வட்டுவாகலில் ஒப்படைத்த, வட்டுவாகலில் சரணடைந்த, வட்டுவாகலில் சரணடைந்த எங்கே எங்கே வீடுகளில் வந்து இழுத்துச் செல்லப்பட்ட, வீடுகளில் வந்து இழுத்துச் செல்லப்பட்ட
உறவுகள் எங்கே?
வேண்டும் வேண்டும்
சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
எங்கே எங்கே கைது செய்த வட்டுவாகலில் கைது செய்த
உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
நான் சபிதா ரத்தீஸ்வரன், வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் உபசெயலாளர். இன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொரு நாளாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடன் கூடிய நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் இருபதாம் தேதி எமது போராட்டத்தை தனித்துவமாக போரா துவங்கி போராடி கொண்டிருக்கிறோம். மக்கள் போராட்டமாக தொடர்ந்து நாங்கள் எங்களை உறவுகளை தேடுறதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இறுதி யுத்தம் முடிஞ்சு இராணுவத்திடம் கையளித்தும் சரணடைந்த உறவுகளைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதனுடன் கூடிய இருபத்தொன்பது குழந்தைகளும் பெற்றாரும் இராணுவத்திடம் சரணடைந்திருக்கிறார்கள். அவர்களையும் தொடர்ந்து நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். எங்களோட போராட்டமானது வடக்கு கிழக்கை சார்ந்த எட்டு மாவட்டங்களின் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களது போராட்டத்தின் தனித்துவமான நீதிக்காக சர்வதேசத்தை நோக்கிய போராட்டமாக எங்களோட போராட்டத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறோம். எங்கள் இந்த போராட்ட காலத்தில் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எங்களோட போராட்டம் துவங்கின காலத்திலிருந்து இதுவரைக்கும் உறவுகளை தேடி தம்மை தம்மை இழந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெற்றாரை இழந்திருக்கிறோம். அவர்களின் அவர்களின் கண்ணீருக்கும் எங்களது தொடர் போராட்டத்துக்கும் இலங்கை அரசாங்கத்திடம் நம்பி நாங்கள் அவர்கள் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஆணைக்குழுக்களுக்கு வாக்க எமது த தகவல்களை வழங்கி எங்களோட உறவுகள் எங்கே என்று கேட்டுக்கொண்டிருந்தும் எங்களுக்கு சரியான பதில் கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் எங்கள எங்களோட எங்களுக்கான நீதியை சர்வதேசத்தை நோக்கி முன் வச்சிருக்கிறோம். சர்வதேசம் எங்களுக்கான நீதியை வெகு விரைவில் பெற்றுத்தரும் என்று நாங்கள் நம்புகிறோம். கடந்த காலங்களில் ஏற்படுத்தப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுக்கள் எவையுமே எமக்கு சரியான பதிலை தராத நிலையில நாங்கள் தொடர்ச்சியாக சர்வதேசத்தை நோக்கி எங்களது எங்களது போராட்டத்தை முன்வச்சு எங்களுக்கான நீதியை சர்வதேசத்தை பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையில தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். நன்றி. எங்களுடைய ஸ்ரீலங்கா நா நாட்டின் ஜனாதிபதி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தாய்மாரின் கண்ணீருக்கு பதிலளிப்பேன், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வழங்குவேன் என்று சொல்லி சொல்லிக்கொண்டுதான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்தார். கடந்த ஆறு மாதம் அவர் ஜனாதிபதி பதவி ஏற்று ஆறு மாதம் ஆகியும் இதுவரைக்கும் எங்களுக்கான எந்த ஒரு பதிலையும் தர்றதுக்கு அவர் முன் முன்வர இல்லை. அதுக்கான தீர்வுகளை எட்டப்படுறதுக்கான எந்த ஒரு நகர்வையும் அவர் இதுவரைக்கும் மேற்கொள்ள இல்லை. கடந்த கால காலங்களில் இருந்த ஜனாதிபதியை போலத்தான் இவரும் இருப்பாரா என்றதை வந்து நாங்கள் சந்தேகமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் எமக்கான நீதியை அவர் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொன்னதின்படி வெகு விரைவில் எங்களுக்கு தந்து தர வேணும் என்று சொல்லி நாங்கள் அவரை அவர் அவருக்கு வலியுறுத்துகிறோம். அவர்கிட்ட வேண்டுகையாக விட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார், தானும் அதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள், தனக்கும் அதற்கான கட்டாய கடப்பாடு இருக்கிறது, பதில் சொல்ல வேண்டியிருக்கு, அதன் துன்பத்தை நான் உணர்வேன் என்று சொல்லியிருக்கார். ஆனதுனால அவர் நிச்சயம் எங்களுக்கான ஒரு பதிலை தர்றதுக்கு கடப்பாடுடையவராக இருக்கிறார்ன்றதை நான் இந்த த தருணத்தில் சொல்லிக்கொள்கிறேன்.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி, வவுனியா மாவட்டம். எனது பெயர் சண்முகம்பிள்ளை சரோஜினி. நாங்கள் இந்த போராட்டத்தை மாதம் மாதம் ஒவ்வொரு முப்பதாம் தேதியும் எங்களோட உறவுகளுக்காக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களோட உறவுகள் எப்போ வருமோ, எங் எங்களுக்கு எப்போ ஒரு சரியான தீர்வு வருமோ, அந்த தீர்வு வருந்தனைக்கும் எங்களை இந்த போராட்டம் நாங்கள் முறியடிக்க போவதில்லை. எங்களுக்கு சரியான தீர்வு தர வேண்டிய இது நாங்கள் கேட்டு கேட்டு நாங்கள் இங்கே களைச்சி போய்த்தான் இப்போ நாங்கள் சர்வதேசத்திடம் நாங்கள் நாடி நிற்கிறோம். எங்களுக்கு சர்வதேசம் இந்த எங்களுக்கு உரிய பதில் எங்களுக்கு தருமன்றதை நாங்கள் நம்பி இந்த போராட்டத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களோட உறவுகளையும் எத்தனையோ அம்மாக்கள் கண்ணீரும் கவலையுமாக அதுகள் வருத்தத்தோடு இருந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட உறவுகளை இழந்துட்டோம். அதே நேரத்தில் இருபத்தி ஒன்பது குழந்தைகளோட தாய் தகப்பன் குடும்பம் குடும்பமாக க கையளிச்சிருக்கிறோம், சரணடைந்திருக்கிறார்கள். சரணடைந்த உறவுகளுக்கு இதுவரைக்கும் அதுகளுக்கும் எந்த பதிலும் இல்லை. இதே நேரத்தில் நாங்கள் எங்களுடைய உறவுகளை வட்டுவாகல் ஒவ்வொரு முகாம்களிலே அவர்கள் வந்து கேட்டதுக்காக அவர்கள் வந்து ஒரு வசனம் சொன்னார்கள் ஒளிபெருக்கி மூலமாக, உங்களுடைய உறவுகளை நான் நீங்களாக சரணடைய செய்தால் நாங்கள் ஒரு பொது மன்னிப்பு தருவோம், அப்படி இல்லை என்று சொன்னால் நாங்களாக கண்டு இனங்கண்டு அவர்களை கொண்டு போனால் உங்களோட பிள்ளைகளை நாங்கள் உங்களுக்கு நாங்கள் அவைகளுக்கு எந்த முடிவும் இல்லை என்ற அவையில் அந்த நேரமே ஒளிபெருக்கி மூலம் எல்லாம் சொன்னவே. அந்த பயத்திலே தான் எல்லா சனமும் நானா நீயாண்டு முந்தி பிந்தி எல்லாம் போய் சேர்ந்தது. இப்போ இதை நம்பித்தான் நாங்கள் அனுப்பினாங்களே ஒழிய மற்றும்படி நாங்கள் இவர்களை நாங்கள் இன்றைக்கும் நாங்கள் நம்பாமத்தான் இருக்கிறோம். ஏனென்றால் அவர்கள் செய்கிறதும் அப்படி அவர்கள கையிலே நாங்கள் பிள்ளைகளை கொடுத்து போட்டு நாங்கள் மற்றவர்கள்ட்ட நாங்கள் கேட்க இல்லை. இதுவரைக்கும் அவைகள்கிட்ட நாங்கள் கேட்டு கேட்டு களைச்சி போய்த்தான் நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நாங்கள் தனித்துவமான இந்த போராட்டத்தை நாங்கள் துவங்கி இன்றைக்கு நாங்கள் பய இன்றைக்கு ப ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஆறு வருஷம் எங்களுக்கு ஆகுது இந்த போராட்டம். நாங்கள் தனித்துவமாக நாங்கள் துவங்கி இந்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கிறோம். எங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்ற கேட்டு நாங்கள் இப்போ நாங்கள் சர்வதேசத்தை நாடி நிற்கிறோம். அதே நேரத்தில் இப்போ வந்த ஜனாதிபதி நாங்கள் அவர் வர முன்னமே எங்களுக்கு ஒரு அறிக்கை ஒன்று நாங்கள் பேப்பர்லேயோ நாங்கள் ஃபேஸ்புக்லேயெல்லாம் பார்த்த நாங்கள் எங்களுடைய அம்மா ஒரு ஆள், அம்மா அவரோட மகன்ற படத்தை வச்சு கொண்டு இருக்கிறா. அவரோட படத்தோட அவர் சொல்கிற வார்த்தை என்னண்டா, இந்த வலி வேதனை இந்த அம்மாவுக்கும் தெரியும், தாங்களும் இதில் பட்டு உணர்ந்தாக்கள். இதால் இந்த வலி வேதனை எங்களுடைய அம்மாவுக்கும் தெரியும். அம்மாக்கள் வர்ற பச கஷ்டமும் கண்ணீர்களுக்கும் நான் கட்டாயம் நிச்சயமாக இதுக்கு நான் கை கொடுப்பேன் பார்ப்பேன் என்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இதுவரைக்குமே ஆறு மாத காலம் முடிஞ்சும் எங்களை பற்றிய ஒரு எங்களை கூப்பிட்டு விசாரித்ததோ அல்லது அவர் வந்து சந்தித்ததோ அல்லது நான் இவர் எங்களுக்கு இவர் இப்படி ஒரு நீதி தருவாரான்றது ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. இதுவரைக்கும் அவர் இது இந்த கதையே எங்களுக்கு எடுக்கவும் இல்லை. எங்களோட உறவுகளை பற்றி அவர் தேடுவார் மாதிரியும் எங்களுக்கு தெரியவில்லை. இதால தான் நாங்களும் எந்த நாளும் கவலையும் கண்ணீரோடையும் இருந்து இந்த போராட்டத்தை நாங்கள் செய்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு மாதமும் ஆகஸ்ட் முப்பது காணாமலாக்கப்பட்ட ஒரு தினத்தை முன்னிட்டு இந்த போராட்டத்தை நாங்கள் செய்து கொண்டு வரோம்.